Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ஜம்புநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு நாளுக்கு நாள் சீர்கெட்டு போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இன்னைக்கு டெல்லி வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா எல்லாரையும் வந்து சந்திச்சிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை தொடர்ந்து இன்னைக்கு மதுரையில நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பாலசுப்ரமணியம் அப்படின்றவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. முதற்கட்டமாக நீங்கள் தமிழகத்தில் இந்த சட்ட ஒழுங்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சட்டமும் ஒழுங்கும் ஏட்டில் இருக்கு, நடைமுறையில் இல்லை. சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கிற முதல்வர் அவருடைய சிறப்பு அப்பப்ப நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்வாரு, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்வாரு. இரும்பு கரம் என்னவோ இந்த அப்பப்ப ஏட்டி மாட்டிக்கிற மாஸ்க் மாதிரி, இந்த க்ளவுஸ் மாதிரி, இரும்பு கரம்னு ஏதோ தனியாக பண்ணி ஷெல்ஃபில் வச்சுருப்பாரு, வேணுங்கிற போது எடுத்து மாட்டிக்குவார் அப்படின்ற மாதிரி நினைக்க தோணுது. இரும்பு மனிதர்னு நம்ம சர்தார் பட்ட வல்லபாய் பட்டேல் மாதிரி பெரிய தலைவர்களெல்லாம் பார்த்துட்டோம். இவங்கெல்லாம் வந்து இரும்பு அதெல்லாம் பேசுறதெல்லாம் பேச்சளவில் தான். நம்ம விஷயத்துக்கு வந்தாக்க இங்கே கடந்த பல வருட பல வருடங்களாக ஒரு எழுதப்படாத விதி இருக்குது. எப்பப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடையும் அப்படிங்கிறது எழுதி வைக்க எழுதி வைக்கப்படாத உண்மை. மக்கள் தினமும் பார்த்து அனுபவிக்கிற உண்மை.
இல்லை, இதே படுகொலை சம்பவங்கள் அதிமுக ஆட்சியில் நிகழ்ந்திருக்குல்ல?
இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் பெரும்பாலும் குறைச்சலாக இருக்கும். ரவுடிசம் தலைவிரித்து ஆடுவது திமுக ஆட்சியில் தாங்கிறது நீங்கள் ப நான் அறுபத்தேழுலேருந்து கவனிக்கிற தம்பி.
ஓகே.
குறிப்பாக அண்ணாதுரை அவர்கள் காலமான பிறகு மிகவும் மோசமடைந்தது. அதுவும் இந்த மதுவிலக்கு ம மதுவை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கப்புறம் இரண்டு தலைமுறைகள் மூன்று தலைமுறைகள் தெரியாமலே இருந்த மதுவின் வாசனையே தெரியாமல் இருந்தது. மது கஞ்சா அப்படின்னு எல்லாம் உள்ளே வந்துடுச்சு. இன்னைக்கு இவங்களால கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு, இவங்க கட்சியே பாதிக்கிற அளவுக்கு, கட்சியிலேயே ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிற அளவுக்கு மோசமாக இருக்கு. இது வந்து மறைக்கவே முடியாது. ஆகையினால இந்த விஷயத்துல மத்திய அரசு கட்டாயமாக உள்ள வந்து அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும். அவங்க வந்து இவங்களை எடு நடவடிக்கை எடுக்க வைக்கணும்.
இல்லை, மத்திய அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும், எடுக்க முடியுன்றதை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இது ஆ எந்தெந்த இடத்துல உள்துறை ஃபெயிலியராக இருக்குது. இந்த ஐபிஎஸ் வந்து மாநில
உள்துறை ஃபெயிலியர் ஆனதுனால தான் இன்னைக்கு அமுதா ஐபிஎஸ் அவர்கள் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல.
ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் directly they come under central purview, மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க. மாநில அரசுல வேலை செய்தாலும் இவர்கள் ஒரிஜினலாக கட்டுப்பட்டவர்கள், மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டவர்கள். அதனால அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு ஏற்கனவே நல்ல இதெல்லாம் திட்ட பயிற்சிகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, மத்திய அரசு கொடுக்கப்படுறது. நேரடி தேர்வில் வந்து போட்டி போட்டு வந்தவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் குறைச்சு மதிப்பிட முடியாது. அவங்களுக்கு பழசெல்லாம் நினைவுபடுத்தி, நீங்கள் என்னைக்கா இருந்தாலும் மத்திய அரசினுடைய கண்காணிப்பில் இருக்கீங்க, நீங்கள் மத்திய அரசினுடைய பிரதிநிதிகளாக இதெல்லாம் நிறைவேற்றுறது முக்கியம்னு சொல்லி நினைவுபடுத்துவதற்கு இன்னொரு ஐபிஎஸ் ஆன ஆளுநர் டெல்லி சென்று சந்தித்திருக்கிறார். இங்கே நடக்கிற விஷயங்களெல்லாம் சொல்ல வேண்டியது அவர் தான். பாலம் தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசுக்கும் பாலம். அதனால் ஆளுநர் ரவி அதை முக்கியமாக பார்த்துட்டு இருக்காரு. நாகாலாண்டில் எல்லாம் ஒடுக்கினவர், அதனால் இங்கே சரி பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதில் ஆம்ஸ்ட்ராங் கொலையினுடைய ஈரம் காய்வதற்குள் அடுத்த இது வந்து ரெண்டு
இல்லை, அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையிலே ஒரு என்கவுண்டர் ஒன்று நடந்தது இல்லையா?
என்கவுண்டர் நடந்திருக்கு. என்கவுண்டர் நடக்கிறதுலாம் வந்து பல சமயங்களில் மூடி மறைக்கிறதுக்காக
ஒரு தரப்பினர் அதை வந்து வரவேற்கவும் செய்கிறாங்க.
என்கவுண்டர் நடந்தால், நான் அதான் சொல்கிறேனே, என்கவுண்டர் வந்து சரியான நபரை பார்த்து நடவடிக்கை எடுத்திருந்தாக்க அதை வரவேற்கலாம். என்கவுண்டரை பொதுவாக எல்லாரும் வந்து இந்த மனித உரிமை மீறல் அப்படின்வாங்க. மிருகங்களுக்கெல்லாம் மனித உரிமை பற்றி பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதில் இவர் வந்து சுடப்பட்டவர் சரியான நபர் தானாங்கிறதெல்லாம் பார்த்து தான் பண்ணியிருப்பாங்க காவல்துறை நம்புகிறேன். அப்படி இருந்தால் அதை வரவேற்கிறேன். எதிர்கட்சிகள் வேணும்ட்டு அதுலேயும் இது தப்பு கண்டுபிடிச்சிருக்காங்களா இல்லை உண்மையா நான் நம்புறான்னு வந்து தெரியணும்.
இல்லை, அதையும் காவல்துறை ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிட்டுட்டு இதில் தான் வந்து அந்த திருவெங்கடம்ன்றவர் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் திமுக நிர்வாகிகளும் ஈடுபட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் அவரை என்கவுண்டர் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்றது எதிர்கட்சிகள் அண்ணாமலை போன்றவர்கள்லாம் கேள்வி எழுப்புறாங்க.
உண்மை அதில் அதான் சொல்ல வந்தேன், உண்மையான நபராங்கிறது ஒன்றும் தெரியல. இவங்க வேணுங்கிறவங்களை காப்பாற்றுறதுக்காகவும் செய்யலாம். நீங்கள் சொன்ன மாதிரி திமுக நிர்வாகி இருக்காருங்கிறாரு. அதனால் கேஸை அவசர அவசரமாக முடிக்கிறதுக்காக பார்த்தாங்க. இவங்களுடைய கஸ்டடியில் இருந்தவர் எப்படி ஓடி போனார், இந்த மாதிரி பல கேள்விகள்லாம் வரத்தான் செய்யும். அது பார்க்கணும். இன்னும் விவரங்கள் வெளியில் வருமா இல்லை அப்படியே மூடு மந்திரமாக இருந்துடுமான்னு தெரிய மாட்டேங்கிறது. இப்போ நான் ராமஜெயம் கொலையை இன்னும் எவ்வளோ வருஷம், பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுதுங்க.
ஆமாம், பன் பன்னெண்டுல கொலை செய்யப்பட்டார்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டா பன்னெண்டில் கொலை செய்யப்பட்டார்.
பன்னெண்டுல கொலை செய்யப்பட்டார்.
ப பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகி போச்சு, பத்து பன்னெண்டு வருஷம் ஆகி போச்சு. அந்த மாதிரி இதுவும் அப்படியே புதைக்கப்பட்ட மர்மமாகவே இருக்குமான்னு தெரியல, பார்க்கணும்.
இல்லை, இந்த வழக்குகளெல்லாம் சிபிஐ கொடுக்கறதுக்கு மாநில அரசாங்கம் ஏன் தயங்குறாங்கன்னு?
அந்த தயக்கத்துக்கு இன்னைக்கு கேட்டீங்களா, முதலாளிய திமுக நிர்வாகிகள்லாம் இருக்காங்கிறத குற்றம் குற்றச்சாட்டு ப்ரூவ் பண்ணிட்டாக்க கஷ்டம் இல்லை. இவங்க என்ன சொல்லுவாங்க, சிபிசிஐடி மற்றவங்க இவங்க எதிர்கட்சியாக இருந்தால் சிபிஐ கேட்பாங்க, ஆளுங்கட்சியாக இருந்தால் சிபிசிஐடி. இவருடைய அப்பா, இன்றைய முதல்வருடைய அப்பா திருக்குவளை முத்துவேல் கருணாநிதி அவர்கள் என்ன கேட்டாருனாக்க, சிபிஐ மட்டும் என்ன வானத்திலிருந்து குதித்து வந்தவர்களா, எங்களை விட அவங்க என்ன பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இது மாதிரி உங்களுக்கு வேணும்னா சிபிஐ வேணும், இல்லைன்னா சிபிஐ கூடாதுவாங்க. அந்த பேர் என்ன, சாத்தான்குளம் விஷயத்தில் சிபிஐ வேணும் வேணும்னு ரெண்டே நாளில் எடப்பாடியார் அதை பூர்த்தி பண்ணி இவங்க வாயெல்லாம் அடைச்சார்.
ம்.
அப்புறம் அதுக்கு மேலே என்னாச்சு, அவ்வளோதான். அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சிபிஐக்கு மேலே கொண்டு போகக்கூடாதுங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டாக்க ஒரு விதத்தில் என்ன ஆகும், அவங்களுக்கு பேர்டன் ஜாஸ்தியாகும். சிபிஐயில் அவ்வளோ ஆஃபீஸர்ஸ் இல்லை. இங்கே முக்கியமான குற்றவாளிகள் இது ரவுடி கொலை இது இருக்குது. இதை விட முக்கியமான பல விஷயங்கள் C B I has to handle, specialised ஃபங்க்ஷனுங்க.
இல்லை, நீங்க பார்த்துருப்பீங்க, கடந்த ஆட்சி காலத்துல ஒரு சிறிய தவறு நடந்தாலே அன்றைய எதிர்கட்சியா இருந்த திமுக வந்து அரசியல் ஸ்தம்பிக்கிற அளவுக்கு போராட்டம் எல்லாம் நடத்தியிருந்தாங்க. இப்ப இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு திமுக அரசை கேள்வி கேட்கறதுல தயக்கம் ஏற்படுதா?
ஆமாம், முக்கியமான எதிர்கட்சியான அதிமுகவுக்கு பல சங்கடங்கள் இருக்குது. கொடநாடுலேருந்து பல இது எம்ஆர் விஜயபாஸ்கர் இன்றைக்கி கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்படிலாம் இருக்கும்போது எடப்பாடி கட்சிக்கு, அதாவது அதிமுகவுக்கு, அஃபிஷியல் அதிமுகவுக்கு தைரியம் இன்னும் வரையிலும் இல்லை, இன்னி வரையிலும் இல்லை. ஒரு சாம்பிளுக்கு விஜயபாஸ்கர் கேஸ் எடுத்திருக்காங்க, கைது பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க.
அதனால இன்னும் கொஞ்சம் இப்போ இருக்கிறத ஒன்றும் குறைச்சலாக அடக்கி தான் வாசிப்பாங்க. இதுக்கு மேலே ஆர்எஸ் பாரதி சொல்கிற மாதிரி பங்காளிகள் அவங்க அவங்க ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணிடுறாங்க. அண்ணாமலை அவர்களை தவிர பாஜக பாஜக கட்சியை தவிர மற்றவங்க யாரும் இதை பேச மாட்டேங்கிறாங்களே. இதுலேயே கள்ளக்குறிச்சி அந்த மதுவிலக்கு விஷயத்தில், இது கள்ளச்சாராய விஷயத்திலேயே, கள்ளச்சாராயம் சொல்லக்கூடாது இல்லை, விஷச்சாராயம் சொல்லணும்ல, ஆமாம், அந்த விஷச்சாராய விஷயத்திலேயே திருமாவளவன் என்ன சொன்னார், இத்தனைக்கும் அதில் பாதிக்கப்பட்டவங்கள் பல பேர் வந்து தலித் மக்கள்.
சாராயம்.
என்ன சொன்னார், போராட்டம்னு ஒன்று மெதுவாக லேட்டாக ஏன் நடத்தலன்னு கேட்டதுக்கப்புறம் என்ன பண்ணார், போராட்டம்னு அறிவித்து நாங்கள் போராடுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளோம் அப்படின்னாரு. வேற வழி இல்லாமல் மற்றவங்கெல்லாம் கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு ஒரு கண் துடைப்பு நாடகமாக இதை நடத்தினார். அதையும் பார்த்துருக்கோம். அதனால அது மாதிரி தான் இருக்குது இந்த எதிர்கட்சிகள் நிலைமை. கூட்டம்
இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்தை அவர் திருமாவளவன் பதிவு பண்ணியிருந்தாரு. தமிழகத்துல பாஜக போன்ற வலதுசாரி சிந்தனையாளர்கள் தான் வந்து சட்ட ஒழுங்கை வந்து சீர்கேடுக்கு காரணமா இருக்காங்கன்றத அவர் பதிவு பண்றாரு.
ம் இதை தானும் செய்ய மாட்டார், எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களையும் மட்டம் தட்டி உட்கார வைக்கணும். அப்போ யாரை காப்பாற்றுவதற்காக அவர் முயற்சி செய்கிறாரு? தலித் லீடர் தானேங்க. As a fellow Dalit leader நீங்கள் அவருக்கு தானே சிம்பத்தி இருக்கணும் அவர் பேரில். அவருக்காக யார் போராட வந்தாலும் நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கணுமா வேண்டாமா? கட்சி பேதத்தை விட்டு கட்சிகள் மாறி அதெல்லாம் கண்ண கூட சேர்ந்து வந்தாக்க நாங்கள் தான் மொத்தமாக தலித் தலைவர்களுக்கு இவர் மட்டும்தான் குத்தை எடுத்திருக்காரு.
நிச்சயமாக தெரிவிச்சிருக்கணும்.
மாயாவதி அம்மா வந்து தலித் தலைவர்களுக்கு தான் பாராடுறாங்க, போராடுறாங்க. அங்கேருந்து வந்து இங்கே பேசினாங்க, அவங்க இங்கே சட்டம் ஒழுங்கே சரியில்லை, சிபிஐ ஒப்படைக்கணும், அவங்களுக்கு தான் தைரியம் இருந்தது முதல்ல கேட்கறதுக்கு பாஜகவை தவிர. அப்படி சும்மா திசை திருப்புறதுக்காக பாஜக மேலே குற்றம் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம வந்து அந்த கட்சியெல்லாம் பார்க்காம எங்கே நியாயம் இருக்கோ அதை பற்றி பேசணுங்க. அதுக்கு துணி துணிச்சல் இல்லைன்னா அரசியல் பண்ணக்கூடாது.
அடுத்து காவேரி பிரச்சனை. இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து கூட்டியிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு முறையும் அனைத்து கட்சி கூட்டமானது கூட்டப்படுது. எந்த ஒரு தீர்வும் எட்டப்படலை. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க? நீங்க
காவிரி பிரச்சனையை சொல்கிற போது முதல்ல ஒன்று சொல்லிடுறேன். நான் டெல்டாக்காரன். நான் வந்து உண்மையான டெல்டாக்காரன்.
உண்மையான டெல்டா காரணம். ஓகே
காவிரியில் வந்து இதுக்கு மன்னார்குடி, கும்பகோணம் இது பகுதியில் சேர்ந்தவன் நான். இது நான் காவேரியை பற்றி படிக்கிற போதெல்லாம், நான் இலக்கியம் படிக்கிற போதெல்லாம் மிகவும் ரசித்து படித்தது பட்டினப்பாலையில் ஒரு வார்த்தை, வான் பொய்க்கினும் தான் பொய்யா காவிரி ஆறுன்னு வரும். அதான் உலகத்தில் சூரியன் கீழே விழுந்துடலாம், உதயசூரியன் சொல்லலை, சூரியன் ஒரு இது ஹைபாத்தட்டிக்கலாக சொல்கிறாரு.
ஓகே.
அடுத்த போல திசைகள் மாறி போகலாம், கிழக்கு மேற்காகலாம், வடக்கு தெற்காகலாம்.
சூரியன் உதிக்க தானே செய்யும்.
சூரியன் உதிக்கிறது இருக்கு. எதுவானாலும் எது எப்படி நிலைத்திரு மாறினாலும் இது வந்து காவிரி ஆறு பொய்க்காதுன்னு சொன்னது கவிஞர்கள் பட்டினப்பாலை. அந்த காலத்து கவிஞர்கள் எல்லாம் உண்மையை தான் பேசுவாங்க. அதே மாதிரி நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் அதை போற்றி பாடுறாரு. அதே மாதிரி எங்களுடைய தந்தை வழி சொந்தக்காரர் தி ஜானகிராமன் அந்த தலைப்பிலேயே நடந்தாய் வாழி காவேரின்னு அவர் குடகுல ஆரம்பித்து பூம்புகார் வரையிலும் நடைப்பயணம் பண்ணியிருக்கார். அதனுடைய ஆற்றினுடைய பாதையெல்லாம் ஒரு அருமையான இது. நீங்கள்லாம் இளைஞர்கள் அதை படிக்கணும், காவேரியினுடைய பெருமையை பற்றி. எழுபதுகளில் வந்த புஸ்தகங்க யுனெஸ்கோவோட கூட்டுல சிட்டி சுந்தரராஜன் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதின புஸ்தகம். யுனெஸ்கோன்னு ஒன்று நீங்கள் வந்து புருடா யுனெஸ்கோ எல்லாம் நினச்சிக்காதீங்க, இது உண்மையான யுனெஸ்கோ ப்ராஜெக்ட் இருக்கட்டும்.
ஓகே.
இந்த காவிரி மேலே எங்களுக்கு அப் அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமான அட்டாச்மெண்ட் உண்டு. காவிரி விஷயத்தில் குடகுல ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் போடப்பட்ட ஒப்பந்தம் மைசூர், அப்போ வந்து பிரின்ஸ்லி ஸ்டேட்னு சொல்கிறக்கூடிய சமஸ்தானம் அரசர் அரசர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இன்னொன்று வந்து இங்கே வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படிங்கிற கவர்மெண்ட், இது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுடைய கட்டுப்பாட்டில், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் மன்னர்களோட ஏற்பட்ட ஒப்பந்தம் என்ன ஈக்குவல், அதாவது சமநிலையில் ஏற்பட்ட ஒப்பந்தம்னு சொல்ல முடியாது. பிரிட்டிஷ் அரசாங்கம் தன் கையில் உள்ள ஆட்சி பலத்தை வச்சு அவங்கள கையை முறிக்க பண்ணிட்டான்னு இவங்களுக்கு முஸ்லீம்கள் சாரி மைசூர் சமஸ்தானத்தை சேர்ந்தவங்களுக்கு, அதாவது இன்றைய கர்நாடகாக்காரர்களுக்கு ஒரு என்றைக்குமே ஒரு குமுறல் உண்டு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுல அதை ரினியூ பண்ண வரும்போது அப்போ தூங்கி விட்டவர், கண்டும் காணாமல் விட்டவர், தெரிந்தே துரோகம் செய்தவர், தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தவர் திருவாளர் முத்துவேல் திருக்குவளை முத்துவேல் கருணாநிதி ஐயா அவர்கள். இதுல சரித்திரத்தில் இருக்கிற உண்மை பல ஸ்டேஜிலையும் அவர் எப்பப்பெல்லாம் ஆட்சியில் இருந்தாரோ வெறும் வெற்று அறிக்கைகள், கூட்டங்கள், வாய்ப்பு சவடால்கள் இதுதான் இருக்கும். ஒரே ஒரு வார்த்தையை சொல்றேன், நிறைய இருக்கும் பழைய விஷயங்கள் பேசுறது, பேச பேசி இன்னைக்கு பிரயோஜனம் இல்லை.
அதே வழியை தான் இன்னைக்கு தமிழக முதலமைச்சரும் கடைபிடிக்கிறாரு.
ஆமா ஆமா, அப்பப்போ வந்து இங்க காட்சி காட்சி தாங்க நடக்குது, ஆட்சி நடக்கல. ஃபோட்டோ ஆப்ஸ்க்காக எல்லாம் நிறைய அறிக்கைகள்லாம் கொடுப்பாங்க. அறிக்கைகளை தயாரித்து கொடுக்கறதுக்கு பல பேர் இருக்காங்க. நல்ல, அதுவும் தமிழில் அடுக்கு மொழியை பேசியே கட்சி ஆட்சியை பிடிச்சவங்க சார் இந்த திமுக, வேற ஒன்றும் கிடையாது. காங்கிரஸ் முதல்வர் ஒருத்தர் வந்து எஸ் எம் கிருஷ்ணான்னு இருந்தார், ஞாபகம் இருக்கா?
எஸ், ஆமாம்,
அவர் வந்து கர்நாடகா ஆட்சியில் இருக்கும்போது ஜெயலலிதா அம்மா இங்கே ஆட்சியில் இருக்காங்க. சம்பா பயிர்களை காப்பாற்றுறதுக்காக தண்ணீர் தர சம்மதம் தெரிவித்தார். அவர் he took a political ரிஸ்க்குங்க. அங்கெல்லாம் கொடுக்காதங்கிறான், இருந்தாலும் சம்பவம் அவர் கன்வின்ஸ் பண்ணி தண்ணீர் தரத்துக்கு ரெடியாக இருந்தார். அப்போது காங்கிரஸோட கூட்டணியில் இருந்தவர் நம்ம பெரியவர் திருவாளர் இன்றைய முதல்வர் அப்பா.
கருணாநிதி.
அப்போ வந்து அவர் சொல்லி அவசரமாக ஃபோன் போட்டு சொல்லி, நீங்கள் இங்கேருந்து அவங்க எம்பிக்களை அனுப்பிச்சு நீங்கள் இப்போ ரிலீஸ் பண்ணிடாதீங்க, சோனியா காந்தி அம்மாவோட ஆட்சியில் இருக்காங்க இல்லையா, நீங்கள் ரிலீஸ் பண்ணிடாதீங்க, இப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்கன்னாக்கா ஜெயலலிதாவுக்கு பேர் கிடைச்சிரும், நான் வந்து இங்கே சிறுமைப்படுத்தப்படுவேன், என்னோட என்னோட வாய்ஸ் கேட்க முடியாமல் ஆகிடும் அப்படின்னு சொல்லி எப்படி வந்து ஈழத்த இதில்
இல்லை, இப்போ அவங்க காங்கிரஸோட கூட்டணியில தான் இருக்காங்க. இப்போ ரிலீஸ் பண்ணால் ஸ்டாலினுக்கு தானே பெயர் கிடைக்கும்.
ஒரே அதே என்ன சொல்கிறேன், இப்போ ஆ சார், இது அவங்களுக்கு உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஈழ அதாவது இந்த இதில் வந்து கச்சத்தீவு விஷயத்தில் வந்து பார்த்தீங்களா, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றேன், ஆனால் நீங்கள் இதை வெளியில் சொல்லாமல் பார்த்துக்கோங்க, சொன்னால் என்னுடைய லோக்கல் ப்ரெஷர் என்னால் ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொன்ன டபுள் கேம் எப்படி விளையாடினாரோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் நடக்குது, இப்பயும் நடக்கிறது. இவங்களுக்கு வந்து கர்நாடகாவில் நிறைய பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க எங்களுக்கு.
அதுக்கும் காவேரி
நான் ஏன் சொல்கிறேன், கர்நாடகாவில் இவங்களுடைய கட்சி இது நடக்கிறது. ஹர்த்தால் வரும்போதெல்லாம் இங்கே இது இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். கர்நாடகாவில் போராட்டம் வரும்போது இந்த சன் டிவியினுடைய குடும்பத்தினுடைய இது ஒரு டிவி அங்கே இருக்கேன், அந்த டிவியில் வந்து கர்நாடகாவுக்கு ஆதரவாக தான் செய்தி வரும். இங்கே வந்து இது பேசுவாங்க, அங்கே வந்து ஒன்று பேசுவாங்க. இவங்க வந்து தேசிய கட்சிகளை குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அது இவங்களோட பண்ணுற வேலையே இதுதாங்க. அவங்களுக்கு பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. அவங்க உள்ளூரில் இருக்கிறவங்களெல்லாம் க கவனித்து வச்சுக்கிறாங்க. அங்கே அந்த மாதிரி அவங்க டபுள் கேம் ரெண்டு ரெட்டை நிலைப்பாடுங்கிறது இவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே இருக்கிறது. என்ன பண்ணா தெரியுமா, ஒரு அறுபத்தேழு அறுபத்தெட்டில் இவர் கருணாநிதி ஐயா பொதுப்பணித்துறை அமைச்சராக இப்போ முதல்வர் ஆகிட்டாரா முதல்வர் ஆகிட்டார். அப்போ திடீர்னு வந்து காவேரிக்கு சிலை வைக்கிறேன்னு சைதாப்பேட்டில் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? சைதாப்பேட்டில் இந்த மெட்ரோ ஸ்டேஷன் வந்திருக்கு இல்லையா, இப்போ அந்த மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த சேட்டி நகர் சைடில் இருக்கும் சைதாப்பேட்டை.
ஆமாம்,
காவேரிக்கு தண்ணீர் வந்துடுச்சுன்னு ஒரு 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 சிலையை வச்சு அதில் ஜலம் கொட்டுற மாதிரி ஒரு பானையிலேருந்து கொட்டுற மாதிரி பண்ணார். அது எவ்வளோ நாளைக்கு வந்து நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் அந்த விழா எடுத்த நிற்கும் தண்ணி கொட்டித்து பின்னாடி இதுலேருந்து டை பைப் வாட்டர்லேருந்து அதில் கனெக்ட் பண்ணி பண்ணுற மாதிரி ஒன்று பண்ணார். அது ரெண்டு நாள், அது ஒரு ட்ராமா. அதே மாதிரி எடியூரப்பா அங்கே மினிஸ்டர், இங்கே வந்து கருணாநிதி ஐயா வந்து. அப்போ இவங்க திருவள்ளுவர் சிலையை அங்கே திறக்க விடலை கர்நாடகாவில்.
கர்நாடகா.
அதே மாதிரி இங்கே வந்து சர்வஞர் சிலையை நீங்கள் வைக்கிறதுக்கு தயாராக இருந்தால் நான் க இது திருவள்ளுவர் சிலையை திறக்கிறேன்னு எடியூரப்பா. ரெண்டு பேரும் எடியூரப்பா இங்கே வந்து க இதை திறந்து வச்சார், இவர் போய் அங்கே திருவள்ளுவர் சிலையை வச்சார். இது மூலமாக சு கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் சுமூகமான நிலைமை வந்து விட்டது. இரண்டு அரசுகளும் இப்போ கைகோர்த்து விட்டன, இனிமேல் காவிரி பிரச்சனை தீர்ந்து விடும் அப்படின்னாரு. இது ரெண்டாவதா. மூணாவதா, சன் டிவி அதிபர் பேர் என்ன?
தயாநிதி கலாநிதி கலாநிதி
கலாநிதி மாறன். அவருடைய மனைவி பேர் என்ன? காவேரி. காவேரி தமிழ்நாட்டிற்கு வந்து விட்டாள், கல்யாணம் ஆகி அவங்க கர்நாடகாலேருந்து இங்கே வந்தாங்க.
இவங்க தமிழ்.
காவேரி வந்து விட்டது, இனி த காவேரி பிரச்சனை தீர்ந்து விட்டதுன்னு ஒரு ஜோக் அடிச்சாருங்க. மக்கள் வயத்தறிச்சலை கொட்டிக்கிற அளவுக்கு கொடூரமான ஜோக் சொல்றவர் நம்ம முன்னாள் முதல்வர்.
இப்படிதாங்க இவங்க பண்ணது துரோகங்களுக்கு பட்டியலிட்டா என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டேன், அவர் இந்த அஞ்சு பக்கம் முழுக்க கொடுத்துருக்காரு. ஒன்று படிக்கிறதுனா நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
ஓகே, இரு மாநில பிரச்சனை வந்து இப்படி போயிட்டு இருக்கு. மத்திய அரசு தலையிட்டு இதில் வந்து ஒரு தீர்வை கொண்டு வரலாம் இல்லை?
மத்திய அரசு மத்திய அரசு சொல்லித்தான் இந்த அளவுக்கு நடந்திருக்கு. இன்னும் இந்த விஷயத்துல ஆணையங்கள், இதை நான் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசுகிறேங்க. மத்திய அரசும் சரி, ரெண்டு அரசுகளும் தேசிய கட்சிகள் தாங்க ரெண்டும். இங்கே காங்கிரஸ், இந்த பக்கம் அன்ஃபார்ச்சுனேட்லி மாநில கட்சி. மத்திய அரசை வந்து நிர்பந்தம் கொடுத்து இதை இதற்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான சொல்யூஷன் கிடைக்கணும். ஆணையத்துக்கு வந்து பல்லில்லாத செய்யக்கூடாது.
இல்லை ஒருவேளை பாஜக கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, ஒரு தவறான பிம்பம் வந்து அந்த ஆட்சி மேலே வரும்னா அதனால அமைதியாக இருக்கு?
இல்லை இல்லை, அப்படி நான் சொல்ல மாட்டேன். பாஜக இது வந்து லோக்கல் பாலிட்டிக்ஸை ப்ரெஷர் சார். நானும் நீங்களும் கவுன்சிலர் எலெக்ஷன் கூட நிற்க போகிறது இல்லைங்க. உண்டியா நீங்கள் நிற்கிற ஆசை இருக்கா?
இல்லை,
எனக்கு ஆசை இல்லை. கவுன்சிலர் எலெக்ஷன் கூட நிற்கல. அவங்களுக்கு வந்து கான்ஸ்டியூன்சி ப்ரெஷர் சார். உள்ள ஓட்டு யார், கர்நாடகா காங்கிரஸ்காரருக்கோ பிஜேபிக்காரருக்கோ, கர்நாடகா மக்கள் ஓட்டு போடுறாங்களா, தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுறாங்களா?
கர்நாடகா மக்கள்.
அது அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இவங்க வந்து அந்த லோக்கல் பாலிட்டிக்கல் ப்ரெஷருக்காக ஆட்பட்டு போயிடுறாங்க. இதை வந்து மத்திய அரசாங்கம் வந்து அதே மாதிரி எம்பி எலெக்ஷனுக்கு வந்தால் பாஜகவும் இவங்களும் ஃபேஸ் பண்ணி ஆகணும். இது அது அதனால் நான் என்ன சொல்கிறேன், காவேரி இஷ்யூவில் வந்து இரு தரப்பு விவசாயிகளும் நடுநிலைமையோடு பேசி முடிவு காட்டணும். உதாரணத்துக்கு காவேரி டெல்டா விவசாயிகள் சங்கத்தினுடைய ஒரு அமைப்பினுடைய தலைவராக இருந்த அரங்கநாதன் ரங்கநாதன்கிற பெரியவர் பல வருடங்களாக இதற்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்டலாம் போய் கேளுங்களேன், இந்த பிரச்சனையை வந்து நியாயமாக சொல்வார். இது இருக்காது, அரசியல் கலப்பே இல்லாமல் யார் ஆட்சியில் இருந்தாலும் அவர் வந்து நியாயமாக பேசுவார். அந்த மாதிரியான நபர்கள் தான் மேலெடுத்து வரணும். எங்கெல்லாம் அந்த அரசியல் உள்ள வருதோ அதிலெல்லாம் எல்லாம் வந்து இஷ்யூ will get diverted. அது வந்து இஷ்யூனுடைய பரிமாணமே மாறி போய் தீர்வே கிடைக்காதுங்க. தீர்த்துட்டாக்க அரசியல்வாதிகளுக்கு பிழப்பு இல்லைங்க. இதெல்லாம் பிரச்சனை அப்படியே இருந்துட்டு இருக்கணும். அதுதான் ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி சாபக்கேடாக இருக்குது. அரசியலை தாண்டி நம்ம பேசணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்னுடைய நல்ல நண்பர், நான் வங்கித்துறையில் இருந்த நாளில் நான் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
அப்புறம் அவர் வந்து நம்ம இந்திய வங்கியை விட்டுட்டு ரிசைன் பண்ணிவிட்டு அவர் துபாய் போனார். அதனால் அவர் வந்து இந்த பொருளாதார விஷயத்தில் பெரிய இது, நிதி மேலாண்மையில் பெரியவர் அவர். அவர் இப்போ ரிட்டையர் ஆகிட்டு அவர் சொந்த ஊருக்கு வந்து அவங்க பூர்வீக கிராமத்தில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. விவசாயத்தில் அத்துப்படி அவர் எங்கே இருந்த போதும், துபாயில் இருந்த போதும் சரி, அவர் வந்து அதை கற்றுக்கிட்டு அவரை அதை தொடர்ந்து விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அவர் சொல்றாரு, நேர்மையான ஒரு இது என்னன்னா, மே இந்த வருஷம் போன வருஷம் மழையில வந்த தண்ணி எல்லாம் ஓடி போச்சு. மறுபடியும் மே மாதம் வரும்போது நம்ம பிரச்சனையாகும். காவிரியில் மழையில தண்ணி வரும்போது நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் தீர்ந்து போயிடுது. இதுக்கு என்ன பண்ணணும்? மேகதாட்டு மேகதாட்டு இது இடத்துல அணைகள் கட்டி சேமிச்சு வச்சா பெங்களூருக்கும் இதுக்கும் நிதி ரெண்டு பேருக்குமே நல்லது. இப்போ ஒரு உண்மை பாருங்க, பழைய விஷயத்த பேசி பிரயோஜனம் இல்லைங்க. நாளுக்கு நாள் பா பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகுது, அதை நம்மளால நிறுத்த முடியாது. அப்புறம் நகரமயமாகுது,
அப்போ மேகதாட்டுல அணை கட்டுறது வரவேற்க வேண்டிய விஷயம்.
கட்டுறது. இதை வந்து அரசியல்வாதிகள் பேச மாட்டாங்க.
ஓகே.
முன்னாடி நான் சொன்ன மாதிரி நானும் நீங்களும் அரசியலுக்கு ஆசைப்படலை. நியாயம் நடக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும். கர்நாடகா மக்களையும் நம்ம நேசிக்கிறோம், தமிழ்நாட்டு மக்களையும் நம்ம எல்லாம் தேசியத்தின் பக்கம் நிற்கிறவங்க. அது அது இப்படி இருக்கும்போது நம்ம அங்கே மேகதாட்டு அணை கட்டணும், நதிநீர் ஆணையம் வந்து முறைப்படி நடக்கணும், டிஸ்ட்ரிபியூஷனும் வந்து அதுக்கே, அதாவது மழை நீர் நல்லா இருக்கிற போது பிரச்சனை இல்லை.
ஆனால் இங்கே இருக்கிற பாஜக கூட நாங்கள் மேகதாட்டு கட்ட விட மாட்டோங்கிறாங்க.
அதை அது அரசியல்வாதிகள்கிட்ட கேட்டால் அப்படிதாங்க சொல்லுவாங்க.
ஓகே
நான் வந்து பாஜகவுடைய பாஜகவை சப்போர்ட் பண்ணுறவன் தான், ஆனாலும் உண்மையை பேசணும். நம்ம அரசியலுக்காக பேசக்கூடாது, மனசாட்சியை விற்கக்கூடாதுங்க.
ஓகே
நம்ம அதில் வந்து சமரசம் பண்ணிக்கூடாது. மேகதாட்டுல அணை கட்டி, நான் சொல்கிறேன் கண்டிஷன் கண்டிஷன் சப்ளைன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி மேகதாட்டுல அணை கட்டி அதை சீராக விநியோகம் பண்ணணும்.
ஓகே.
இந்த மழை நீர், அதாவது டிஸ்ட்ரெஸ் இயர்ஸில், அதாவது வறட்சி இருக்கிற காலத்தில் எப்படி அதை பங்கீடு பண்ணிக்கணும், ரெண்டு பக்கமும் நியாயம் நடக்கணும். அங்கே அரிசி விளைஞ்சாலும் நாடு முழுக்க போக போகிறது, இங்கே அரிசி விளைஞ்சாலும் நாடு முழுக்க போக போகிறது. பகிர்ந்து கொள்ளணும். மின்சாரத்தை பகிர்ந்து கொள்கிற மாதிரி, மற்ற சேவைகளை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இதற்கும் செய்யணும். உதாரணத்துக்கு பாருங்களேன், தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க நிறைய பேர் பெங்களூரில் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்க வந்து தவிக்கலாமாங்க? சவுத் ஆப்பிரிக்காவுடைய தலைநகரம் ஜோஹன்னஸ்பர்கில் வறட்சினால அது தண்ணி இல்லாத நா நகரம்னு ஆகி டிக்ளேர் ஆகிடுதுங்க. அந்த மாதிரி பெங்களூர் ஆயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. தமிழ் அதே மாதிரி தஞ்சாவூரும் பாலைவனம் ஆகிடக்கூடாது. ஒரு கவிஞர் சொன்னதா சொல்லி எழுதியிருக்காங்க, இனிமேல் காவிரியை கடக்க ஓடங்கள் தேவையில்லை, ஒட்டகங்கள் போதும் அப்படின்னாரு. இதை வந்து அப்படின்னு ஆயிடக்கூடாதுன்னு நான் இறைவனை வேண்டுறேன். நம்மெல்லாம் கடவுள் பக்தி உள்ளவங்க, கடவுள் கைவிட மாட்டார்னு நம்பிக்கை இருந்தாலும் மனிதர்கள் அதற்கு பல கேடுகளை செய்கிறாங்க.
அது அதுவும் சரி, இவங்க வந்து தடுப்பணைகளை கட்டுறதுக்கு முயற்சி செய்கிறாங்களா?
கிடையாது.
கிடையாது. மணலை அள்ளுறதுக்கு தானேங்க கண்ணு பண்ணுறாங்க. மணலை அள்ளினதுனால தானேங்க இது இயற்கையாக அந்த ஊற மாட்டேங்கிறது. பக்கத்தில் இருக்கிற நிலங்களுக்கு வந்து ஆற்று அடி அடிமணல் அடிநீராக போக மாட்டேங்கிறது, அண்டர் கரண்ட் போ ஃப்ளோ ஆக மாட்டேங்கிறதுங்க. இதெல்லாம் தானேங்க கொடுமை. இதெல்லாம் வந்து இது வான் பொய்த்ததா? இல்லை, மனிதர்கள் பொய்த்த வேலை இது. மணல் அள்ளுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நான் திருச்சிக்கு போகும்போது, சவுத்துக்கு போகும்போதெல்லாம் பார்க்குறேங்க, லா வரிசை வரிசை கட்டி நிற்குதுங்க லாரி. அதெல்லாம் பார்க்குறபோது வயத்தறிச்சலாக இருக்குங்க. நான் டெல்டாக்காரன்னு ஆரம்பத்தில் அதனால தான் சொன்னேன், டெல்டாக்காரனா நான் இதெல்லாம் பார்க்கறதுக்கு மிகவும் வருத்தப்படுறேன்.